ஆன்மீக அன்புகளுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ்வடம் தட்சணாயனம் கார்த்திகை மாதம் 24ஆம் தேதி 9/12/2024 டிசம்பர் மாதம் திங்கட்கிழமை. இன்று நவமி. இன்று கீழ் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 9:05 10:05 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:40 2:45 வரை, மாலை 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணியிலிருந்து 12 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:12. இன்றைய திதி இன்று அதிகாலை 4:16 வரை அஷ்டமி, பின்பு நவமி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் 1:09 வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:17 வரை சித்த யோகம், பின்பு பிற்பகல் 1:09 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 4:16 வரை பவம், பின்பு பிற்பகல் 3:54 வரை பாலவம், பின்பு கௌளவம். இன்றைய நேத்திரம் இன்று பிற்பகல் 1:09 வரை ஒரு கண், பின்பு இரண்டு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று பகல் 1:09 வரை ஆயில்யம், பின்பு மகம். ஆயில்யத்தும் மகத்தும் என்று வந்து சந்திராசிரமம் கொஞ்சம் பேச்சுக்கள் செயலை கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய ராசி பலனை பார்த்தா முதல் ராசி ஆகிய மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தா உங்களுக்கு இன்று சுபகாரியம் தொடர்பான சில விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் சுபகாரியம் சுபமாக நிறைவேறக்கூடிய ஒரு நன்னாள் அமைப்போது உங்களுக்கு. உங்களுடைய சகோதர வழியில் நல்ல ஒரு சுப விரயத்தை நீங்கள் ஏற்படுத்த போகிறீங்க. நீங்கள் சகோதரிக்கு ஏதாவது சீராக செய்ய வேண்டிய அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் சில விரயங்கள் ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆனால் சுப விரயங்கள் மனசுக்கு சந்தோஷமான செலவை நீங்கள் செய்ய போகிறீங்க. எதிர்பாராத சில செய்திகள் முன்ன உங்களுடைய சேமிப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடிய சுப செலவால் திடீர்னு ஏதாவது ஒரு மஞ்சள் நீர் போல சில விஷயங்களால் உங்களுக்கு சுப செலவுகள் அதிகம் வரதால் உங்களுடைய சேமிப்பு குறையக்கூடிய நிலை ஏற்பட போது உங்களுக்கு. உங்களுடைய ஜாமீன் தொடர்பான சில விஷயங்களை சிந்தித்து செயல்படுங்க. யாருக்கா ஜாமீன் கொடுக்கணும்னா யோசித்து கொடுங்க. ஜாமீன் கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு புதிய வேலை சார்ந்த முயற்சிகள்லாம் கொஞ்சம் இருந்து வந்தால் தடைகள் தாமதங்கள்லாம் கொஞ்சம் குறைஞ்சி அந்த வேலைக்கான ஒரு முயற்சி வெற்றி அடைப்பது உங்களுக்கு. உயர் பொறுப்பில் இருப்பவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால உங்களுடைய பணியிடத்தில் வந்து ஒரு சுகமாக சொல்ல ஏற்பட போது உங்களுக்கு. மற்றபடி ஒரு விருத்தி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். ரிஷபராசி பார்த்தா உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் உற்சாகத்தோடு சுறுசுறுப்போடு செயல்படுற நாள் அமைப்பது உங்களுக்கு. உயர் பொறுப்பு இருக்கவங்களாம் உங்களை ஒத்துழைப்பு கொடுக்க போகிறாங்க. அதே மாதிரி மனசில் நினைத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைப்போது உங்களுக்கு. கல்வியில் இருந்து வந்த தடைகளாக நீங்கள் ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம் அமைப்போது உங்களுக்கு. அதே சமயத்தில் உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி பயன்படுத்தக்கூட மகிழக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்களாக ஏற்பட போது உங்களுக்கு ஒரு தனம் நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய உடல் ஆரோக்கியம்லாம் மேம்பட போகுது உங்களுக்கு. இதுவரை உடல்நிலை சரியில்லாமல் வந்தீங்கன்னா உடல்நிலை சீராக போகுது உங்களுக்கு. அரசு சார்ந்த உதவியெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாகுது உங்களுக்கு. மற்றபடி விலை உயர்ந்த பொருட்கள்லாம் கொஞ்சம் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய நிலையும் உயர் அதிகார அனுகூலம் ஏற்பட போகுது உங்களுக்கு. நிதானமான பேச்சுக்களால் உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையும் ஒரு மரியாதை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள போகிறீங்க. ஆனால் பேச்சில் நிதானத்தையும் அனுபவத்தையும் காமிங்க. உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பெயரும் கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. புதிய நம்முடைய அறிமுகம் ஏற்பட போகுது உங்களுக்கு. குடும்ப உறுப்பினர் ஒரு கலகலப்பான சூழ்நிலை ஏற்பட போகுது. மற்றபடி ஒரு மேன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நீல நிறம். கடகராசி பாலன் உங்களுக்கு உங்களுடைய நெருக்கமான பற்றி ஒரு புரிதல் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. தேவையற்ற செலவுகள்லாம் நீங்களே குறைக்க போகிறீங்க. எது தேவை தேவை முடிவு நீங்களே செலவு குறைக்க போகிறீங்க. சமூகத்தில் ஒரு மேன்மை அடையக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. புதிய முயற்சியில் இருந்து வந்த தடைகள் தாமதம் நீங்கி அனைத்து விஷயங்களும் சக்ஸஸ் ஆக போகுது உங்களுக்கு. உயர்கல்வி சார்ந்த சில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் மருந்து தெளிவு ஏற்பட போகுது உங்களுக்கு. மனதில் ஒட்டி சில பிரச்சனைகள்லாம் படிப்படியாக ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகுது உங்களுக்கு. இறை சார்ந்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. கலை சார்ந்த துறையெல்லாம் முன்னேற்றத்தை பார்க்க போகிறேன் நீங்கள். மற்றபடி ஒரு நலம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்மராசி அன்பர்கள் பார்த்தோன்னாங்க உங்களுக்கு உத்தியோக பலனை கொஞ்சம் பொறுப்பு அதிகரிக்க போகுது. பொறுப்பு அதிகரித்தால் உங்களுடைய பணிச்சுமையும் அதிகரிக்க போகுது. எல்லாத்தையும் சமாளிக்க வேண்டிய நிலையில் தான் இருக்கிறீங்க. பார்த்துங்க. நெருக்கமான முறை கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றவர்களுடைய கருத்துக்களை கூறுவதை கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், யாரை பற்றி எந்த கருத்தும் கூறுவது வேண்டாம். எதிர்பார்த்த சில உதவிகளாக உங்களுக்கு கிடைப்பதில் கொஞ்சம் அலைச்சல்களோ தடை தாமதம் இருக்க தான் செய்யும். ஆனால் கண்டிப்பாக அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தடையோடு கிடைக்க போகுது உங்களுக்கு. கடன் சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் நெருக்கடி கொடுக்க போகுது உங்களுக்கு. பார்த்துக்குங்க. கடனை வாங்கும்போதும் சரி கொஞ்சம் கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. நீங்கள் வாகன பயணங்களை கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது உங்களுக்கு. கால்நடை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மழை காலம் கொஞ்சம் மழையெல்லாம் பேஞ்சிக்கிறது கொஞ்சம் கால்நடை பராமரிப்பு கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. மற்றபடி ஒரு அமைதி வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். கன்னிராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது உங்களுக்கு.
போட்டி சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு ஆர்வத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. தவறி போன சில வாய்ப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாகுது உங்களுக்கு. மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்திலாம் கிடைக்க போகுது. அதனால் ஒரு குதூகலமான நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. சிந்தனையில் இருந்து வந்த குழப்பங்கள் தடுமாற்றம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது உங்களுக்கு. புதிய நம்முடைய அறிமுகம் ஏற்பட போகுது. உடன் பிறந்த மூலம் ஒரு புதிய அனுபவத்தை நீங்கள் பெறக்கூடிய நாளாக இருக்க போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு நன்மை நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்கள் உத்தியோகத்தை பல வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுடைய பணி உயர்வு சம்பந்தமான உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. வியாபார பள்ளியில் ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்பட போகுது. மற்றபடி உங்களுக்கு உதவிகள்லாம் உங்களுக்கு நண்பர்களும் கிடைக்கிறதால எல்லா விஷயம் நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. நீங்கள் புதுவிதமான கனவுகள் ஆசைகள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம் இருக்க போது உங்களுக்கு. வாழ்க்கை துணை கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தேவையற்ற எதிர்பேச்சு விவாதம் கொஞ்சம் விவாதங்களை தவிர்த்துடுங்க. நீங்கள் நெருக்கமான இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுலாம் படிப்படியாக குறைய போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய குடும்ப உறுப்பினர் மத்தியில் ஒரு ஒற்றுமை ஏற்பட போகுது உங்களுக்கு. கொடுக்குற வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. வாங்குவதாக இருந்தாலும் கொடுப்பதா இருந்தாலும் யோசித்து நீங்கள் செய்து நல்லது உங்களுக்கு. உங்களுடைய கற்பனை எண்ணங்களை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அமையப்போகுது உங்களுக்கு. குழந்தை வழியில் நல்ல ஒரு அலைச்சலும் அதுக்கேற்ற ஒரு மகிழ்ச்சியும் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. கடன் சார்ந்த பிரச்சனை ஒரு கட்டுப்பாடு வரக்கூடிய காலகட்டமாகும். பழைய நினைவுகள் மூலம் ஒரு இன்பமான சூழலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் வியாபார பண்ண சில மாற்றங்கள் மூலம் நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு மறதி விலகும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று எதிர்பார்த்த சில உதவிகள்லாம் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதங்கள் ஏற்பட போகுது. அதனால் உதவி கிடைக்கும், கொஞ்சம் தாமதமாக அந்த உதவி கிடைக்கக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. திடீர் பண்ணலாம் கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போகுது உங்களுக்கு. வித்தியாசமான அணுகுமுறையால் சில மாற்றங்கள் நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. சுபகாரியம் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் விவேகமாக யோசித்து முடிவெடுப்பது நல்லது உங்களுக்கு. மனசில் இருந்த கவலைகளை நீங்கள் ஒரு புத்துணர்ச்சி பெற போகிறீங்க. நீங்கள் அரசியல்வாதிகள் ஒரு சாதகமான சூழல் ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு அமைதியான நிம்மதியான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். மகர ராசி என்று பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக அமையுது. அதே மாதிரி உங்களுடைய எதிர்ப்புகளையும் நீங்கள் சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி கொள்ளக்கூடிய நாளாக அமையப்போது உங்களுக்கு. உடன் பிறந்த கொஞ்சம் ஆதரவாக இருக்க போகிறாங்க உங்களுக்கு. குழந்தைகளுடைய ஆசைகளை விருப்பங்களை அறிந்து நிறைவேற்ற நபராக நீங்கள் இருக்க போகிறீங்க. நீங்கள் காது தொடர்பான பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாகவும் நவீன தொழில்நுட்ப கருவிகளை வாங்குகிற ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு சிறு மாற்றத்தை மூலம் உங்களுடைய குறுந்தூரில் கொஞ்சம் கவனம் செலுத்தினா நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. மறைமுகமான உங்களுடைய திறமையில் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. மற்றபடி ஒரு வெற்றியும் ஜெயம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய இந்த கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்கல கொஞ்சம் ஆர்வம் அதிகரிப்போது கொஞ்சம் அதுலேயும் கொஞ்சம் ஆர்வம் கவனமாக இருங்க. குடும்பத்தோடு வெளியூர் சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்கும் உங்களுக்கு. மற்றபடி இந்த பூர்வீக சொத்துக்களுக்கு சம்பந்தமான சில விஷயங்களை கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போகுது உங்களுக்கு. தொழில் வியாபாரத்தை சிறு சிறு மாறுதல் நீங்கள் ஏற்பட போகிறீங்க. கூட்டாளிகள்லாம் கொஞ்சம் தேவையற்ற விவாதங்களை கொஞ்சம் தவிர்ப்பு நல்லது, கொஞ்சம் கவனம் பாருங்கள். மற்றபடி ஒரு அமைதி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று மனசில் ஒரு இது செய்யணும் இதை முடிக்கணும் ஒரு இலக்கு நிர்ணயத்தை நீங்கள் செயல்பட போகிறீங்க. நீங்கள் அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆக போகுது. உங்களுடைய கேளிக்கை விஷயங்களால் உங்களுடைய சேமிப்புக்கெல்லாம் கொஞ்சம் குறைவதற்கான காலகட்டம் வந்து அந்த கேளிக்கை விஷயங்களை கொஞ்சம் யோசித்து செலவு பண்ணுங்க. நீங்கள் எதுலேயும் கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக நிதானமாக நீங்கள் செயல்பட்டாலே உங்கள் அனைத்து விஷயமும் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு தேவையற்ற தடைகளும் தேவையற்ற விரயங்களும் கண்டிப்பாக இருக்காது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக யோசித்து செயல்படுங்க. இப்போ சமூக சிந்தனையில் ஒரு மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் குடும்பத்தில் இருந்த பொருளாதார பிரச்சனை படிப்படியாக குறைப்பது உங்களுக்கு. ஊழியர்களுடைய நண்பர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது உங்களுக்கு. மற்றவருடைய கருத்துக்களுக்கும் கொஞ்சம் மதிப்பளித்து செயல்படுங்க. உங்களுடைய முயற்சியெல்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மற்றபடி அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட இள நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு இனிய நாளாகும், ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்டு வேண்டிக்கிற மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.